சளியெல்லாம் வந்து கபமெல்லாம் லங்ஸில் இருக்கிறதாக, நுரையீரலில் இருப்பதாக நம்ம பாவிச்சுக்கிட்டு இருக்கோம். நுரையீரல் மட்டுமில்லை, சைனசிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்குது. அது மூக்கு பகுதி, கண்ணுக்கு கீழே, நெற்றி மண்டலத்தில் அதெல்லாம் சளி அடைச்சிக்கிட்டு இருக்கு. காது, தலை உச்சி. இப்போ நிறைய பேருக்கு ச சைனசிட்டிஸ் இருப்பவங்களுக்கு காதடைப்பு ஏற்படுது. இந்த காதடைப்பு மூலமாக இவர்களுக்கு மிக உலகியல் பேச்சு மட்டும் கேட்கறதில்ல, அருளியல் பேச்சும் இது கேட்க முடியாமல் பண்ணிடும் இந்த காதடைப்புனால.
அன்னையின் அருளோடு ஆன்மீக நாள் தொடங்குகிறது. ஜூலை பத்து.
எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நாம் வந்து கேசரி யோகம் அப்படின்னு ஒரு உன்னதமான யோகத்தை பற்றி இப்போ பார்க்க இருக்கிறோம். கேசரி அப்படின்னா வான்வெளி அப்படின்னு பேர். கேசரர்கள் அப்படின்னா அதாவது தும்புருவர், நாரடர், நாரட நாரதர், கின்னரர், சித்தர், இந்த வகையில் கேசரர்னு ஒரு பிரிவினர். அவர்கள் வான்வெளி அனுபவத்தை கை கொண்டவர்கள். அதை வந்து கேசரி யோகம், அதாவது இந்த யோகம் வந்து பயில் பயிலக்கூடியவர்களுக்கு வான்வெளி பயணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த யோகத்தை சொல்கிறாரு. கேசரி முத்திரையை வந்து கேசரி அப்படிங்கக்கூடிய ஆசனத்தில் இருந்து இதை செய்தால் இது சீக்கிரம் சித்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேசரி முத்திரையிலிருந்து செய்யக்கூடியது கேசரி யோகம் அப்படின்னு. கேசரி அப்படிங்கக்கூடியதற்கு ஆகாய சஞ்சாரம், அதை நினைவு வச்சுக்கோங்க. ஆகாய சஞ்சாரம்னா பரமாகாய சஞ்சாரம், அதாவது இந்த பூத ஆகாயம் இல்லை, பரமாகாயம், உயிர் உணர்வு உச்சந்தலை வழியாக உயிருணர்வு மேல் செல்லக்கூடிய அனுபவம், அதுக்கு பேர் நிராதார யோகம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அந்த நிராதாரத்தில் பெறக்கூடிய அனுபவத்தை நாம் பெறக்கூடியது இது. இதை இந்த ஆகாய தொடர்பை ஏற்படுத்துவதற்கு இந்த அனுபவம், இந்த யோகம் பயன்படும் அப்படிங்கிறதுனால இதை கேசரி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கேசரி யோகத்தை பயின்ற பயிலிருந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கக்கூடியதை இதில் சொல்கிறார் பாருங்கள். கட்ட கலன்று கீழ் ஞான்று வீழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேல் பையை தாழ்கோத்து நட்டம் இருக்க நமனில்லை தானே. இந்த கேசரி யோகத்தை எப்படி பயிலணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நம்ம நுனி நாக்கை புரட்டி, அதாவது ரெண்டாக மடித்து உள்நாக்கு பகுதியை அடைத்து கொண்டு பன்னிரெண்டு அங்குலம் நம்ம சுவாச காற்றை எட்டு அங்குலம் தான் அது உள்ளே நிற்கிது, நாலு அங்குலம் காற்று வெளியேறுது. அப்படி நாலு அங்குல காற்றையும் வெளியேற்ற விடாமல் அந்த அண்ணாக்கு பிரதேசத்தின் வழியாக அதையும் நம்மளுடைய உச்சந்தலைக்கு திசை திருப்பினோம்னா உச்சந்தலையில் இருக்கக்கூடிய திரோதான மாயை அப்படிங்கக்கூடிய மாயைகள் அனைத்தும் நீங்கும். இப்போ நமக்கு வந்து சளியெல்லாம் வந்து கபமெல்லாம் லங்ஸில் இருக்கிறதாக, நுரையீரலில் இருப்பதாக நம்ம பாவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப் நுரையீரல் மட்டுமில்லை, சைனசிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்குது. அது மூக்கு பகுதி, கண்ணுக்கு கீழே, நெற்றி மண்டலத்தில் அதெல்லாம் சளி அடைச்சிக்கிட்டு இருக்கு. காது, தலை உச்சி. இப்போ நிறைய பேருக்கு ச சைனசிட்டிஸ் இருப்பவங்களுக்கு காதடைப்பு ஏற்படுது. இந்த காதடைப்பு மூலமாக இவர்களுக்கு மிக உலகியல் பேச்சு மட்டும் கேட்கறதில்ல, அருளியல் பேச்சும் இது கேட்க முடியாமல் பண்ணிடும் அந்த காதடைப்புனால. அதனால் நம்ம வந்து இந்த யோகத்தை பயின்றோமானால் இந்த இந்த குற்றங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கக்கூடியதுக்கு ஒரு வகையான பயிற்சி அவர் சொல்லித்தராரு. கட்ட கலன்று கீழ் ஞான்று வீழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி. கேசரி பயிற்சியா பயிற்சி என்ன செய்யணும் அப்படின்னா, உயிர் உணர்வை அகண்டாகாயத்தில் உல விளங்கக்கூடிய சிவத்தோடு இணைக்கக்கூடிய பயிற்சி. அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அகண்ட ஆகாயத்தில் மூச்சு வந்து மேலே ஏறாமல் கீழே போகும். இப்போ ஏன்னா இத்தனை வருஷமாக நம்ம அப்படி தானே விட்டுக்கிட்டு இருக்கிறோம். மூச்சை உள்ளே இழுக்கும், புசு புசுன்னு வெளியே விடுறோம், கோபதாபத்தில் வெளியே விடுறோம், ஆங்காரத்தில் விடுறோம், அளவுக்கு அதிகமான ஆசையில் விடுறோம், அதிகமான சாப்பாட்டில் விடுறோம், எது எது மூலமாக. அப்படி கட்ட கலன்று கீழ் ஞான்று வீழாமல், கழல் வந்து திருவடிக்கு கன்று கீழ் ஞான்று வீழும், கன்று கீழ். அப்போ என்ன செய்யும்? கீழ் ஞான்று விழாமல் வாயு வந்து கீழே பிரிஞ்சு ஓடும். மூச்சு ஜீவனை கா மூச்சு கீழ் நோக்கி பிரிஞ்சு ஓடும்போது என்ன செய்யும்? ஜீவன் மீண்டும் மீண்டும் பிறந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஞான்றுங்கக்கூடியது மூச்சுக்கும் பயன்படுது, ஜீவனுக்கும் பயன்படுது. கட்ட கலன்று. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது மேலேறமா அந்த மூச்சுக்காற்று மேலேற முடியாமல் கீழே கலன்று ஓடி போகுது. அபான வாயுவாக அது பிரிஞ்சு போகுது. அப்போ அபான வாயு பிரியும் போது எல்லா உணர்ச்சி சிதறல்களும் ஏற்படும். அப்படி அதை பிரிய விடக்கூடாது தங்கங்களா அப்படின்னு நம்மளை ரொம்ப மெதுவாக கூப்பிட்டு நாக்கை புரட்டி மேலெண்ணத்தில் வச்சுக்கிட்டு முதுகுத்தண்டை நிமிர்ந்து உக்காந்துட்டு நீங்கள் கேச சின்முத்திரையை கையில் பதிச்சுக்கிட்டு உங்களுடைய கண்ணை நெற்றி மண்டலத்துக்கு கண் திருப்பி நீங்கள் வச்சுக்கணும். கட்டை கலன்று அப்படி வச்சுட்டு இயல்பாக நீங்கள் மூச்சு விடுங்க. பயணம் வந்து மூச்சோடே பயணிக்கட்டும். உள்ளிழுக்கும்போது மூச்சோடே உள்ளே போங்க, வெளியிடும்போது மூச்சோடே வெளியே வாங்க. அப்போ கட்டை கலன்று கீழ் ஞான்று வீழாமல், அந்த கன்று வந்து கன்றுனா ஞான்றுங்கிறது கன்று, கன்றுங்கிறது ஜீவனுக்கு, கன்றுங்கிறது இன்னொரு ஜீவனுக்கு மட்டுமில்லை மூச்சுக்காற்றுக்கும் ஞான்று கன்றுன்னு பேர். அப்போ அந்த மூச்சுக்காற்று கீழ் நோக்கி இறங்குனா ஜீவனும் மீண்டும் மீண்டும் பிறக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கட்டை கலன்று கீழ் ஞான்று வீழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி, உங்களுடைய நாக்கை மேலே புரட்டி அதில் உள்நாக்கு பகுதியில் சொருகி கொண்டு விட்டத்தை பூட்டி மேல்பையை தாழ்கோர்த்து, மேல்பை அப்படிங்கிறது கண், ரெண்டு கண்ணில் இருக்கிறத மேல்பை அப்படிங்கிறார். அதை வந்து தாழ் கோர்த்து அது நெற்றி மண்டலத்தில் இருக்கும்படியாக நீங்கள் செய்யணும். அப்படி அதை வந்து வஜ்ரா வஜ்ர இந்த இதை வந்து வஜ்ர ஆகாஸ் ஆகா ஆசனம், வஜ்ராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் இருக்குது. அந்த ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் செய்யலாம். அல்லது ஆகுஞ்சன பயிற்சியாக அட்டத்தை கட்டி அதை வந்து ஆகுஞ்சன பயிற்சி மூலமாக இதை கட்டிக்கிட்டு அடுப்பை அணைகோலி, உங்களுக்கு இந்த இந்த மூச்சு மூலமாக நீங்கள் ஆகுஞ்சன பயிற்சி செஞ்சீங்கன்னா அபான வாயு கீழே பிரிஞ்சு போகாது. அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேல் பையை தாழ்கோர்த்து. அப்போ இந்த கண் பார்வை விட்டத்தை பூட்டி மேல் பையை தாழ்கோர்த்து கண் பார்வையை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஆகும். ஏற்கனவே நாக்கை வந்து விட்டத்தை பூட்டுதெல்லாம் நாக்கை மேலே சொறி இருக்கமா, அப்போ வாய் வழியாக மூச்சு போகாதா? மூச்சு மூக்கு வழியாக மூச்சு போக முடியாமல் அது மேலே மேல் பூட்டு திறப்பதற்கு இது பயன்படும். அதாவது இதை இந்த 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 பயிற்சியை நீங்கள் இடையீடு இல்லாமல் செய்து வந்தீர்களேயானால் அந்த பயிற்சியின் மூலமாக நமக்கு உள்நாக்கு பகுதியை திறக்கும். இது ஆகுஞ்சனம் பயிற்சி மூலமாகவும் செய்யணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வஜ்ரா ஆசனத்தின் மூலமாக செய்யலாம். கண்ணை வந்து நம்ம நெற்றி மண்டலத்தில் இருப்பதாக பாவித்து கொண்டு இதை நீங்கள் செய்யணும். நாக்கை புரட்டி மேலே நாக்கில் சொருகி கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்து இதை செய்யணும். அதை சொல்கிறாரு, கட்டை கலந்து கீழ் நான்று வீழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேல் பையை தாழ்கோத்து நட்டம் இருக்க நமனில்லைதானே. இப்போ நீங்கள் வந்து உங்கள் உணர்வை வந்து அருள் இறைவனிடம் நி நிறுத்தி நீங்கள் இருந்தீங்கன்னா ஆகுஞ்சன பயிற்சியாவது ஏதாவது செய்து உங்களுக்கு வஜ்ராசனத்தை செஞ்சு உங்களுக்கு அபான வாயு பிரியாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நட்டம் இருக்க நம்ம உங்களை வந்து உங்களுக்கு சாவு கிடையாது. மேல் அனுபவம் உங்களுக்கு தன்னாலே சித்தியாகும். இந்த காற்று வந்து பன்னிரெண்டு அங்குலம் நம்ம உள்ள சுவாசிக்கக்கூடிய காற்று அதை வெளியேறி நம்மளை வந்து வீணாக்கி நம்மளுடைய ஆயுளை நட்டப்படுத்துகின்றது. அப்படி செய்ய விடாமல் கரை கட்ட வேண்டும். கேசரி யோகத்தின் மூலமாக உள்நாக்கு பகுதியை அடைத்து கொண்டு அதோடு நீங்கள் வந்து ஆகுஞ்சன பயிற்சி செய்துக்கணும். அப்போ தான் அந்த பகுதி வழியாகவும் வெளியேறாது, மலஜல வாயில் வழியாகவும் அது வெளியேறாது, அபான வாயுவாக பிரியாது. கண்ணாறு மூளைப்படாமல் கரை கட்டி கண்ணில் பெறக்கூடிய அந்த விந்துகளையை நெற்றி மண்டலத்துக்கு செலுத்தினீங்கன்னா விண்ணாறு பாய்ச்சி குளத்தை நிரப்பினால் இப்போ சகசிரதளத்துக்கு இந்த கண்ணொளி சிதறுபடாமல் கரை கட்டி அந்த ஒளியை சகசிரதளத்திற்கு அனுப்ப தெரிந்தீர்களேயானால் அப்போ அது மாதிரி உச்சந்தலைக்கு அது போயிடும். அப்போ ஒளி வழி உணர்வு கிடைக்கும். உணர்ச்சி சிதறல் வழியாக அது போகாது, ஒளி வழியாக அது போகும். அண்ணாக்கு பகுதி வழியாக அந்த உயிர் உணர்வு மேலே செல்லும். அப்படி செஞ்சால் சிதாகாசத்தில் விளையக்கூடிய ஒளி அனுபவத்தை நாம் பெறலாம். இது வந்து உயிருக்கு உத்தரவாதம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க.